அரங்கனே உன்னை தினம் நினைத்தாலே போதும் தனம் சேரும். உன் பெருமையை பாடி அருமையை சொன்னால் தீரும் வறுமை தீரும். எங்கள் அரங்கனே உன்னை தினம் நினைத்தாலே போதும் தனம் சேரும். உன் பெருமையை பாடி அருமையை சொன்னால் தீரும் வறுமை தீரும். உன் கருத்த முகத்திலே ரங்கநாதனே காந்த ஒளி தெரியுதே ரங்கநாதனே. உன் புன் சிரிப்பு ஒன்றே போதும் அப்பா, எங்கள் கண் நிறைந்த காட்சியானதப்பா ஏழுமலையப்பா. அரங்கனே உன்னை தினம் நினைத்தாலே போதும் தனம் சேரும். பச்சை பட்டு உடுத்தியே கள்ளழகராய் தங்கை பார்வதிக்கு சீர்தர வந்தரங்கனே. அதில் கொஞ்சம் எங்களுக்கு அன்புடனே தா, ஏழு தலைமுறைக்கு போதும் ரெங்கநாதனே எங்கள் ரெங்கநாதனே. அரங்கனே உன்னை தினம் நினைத்தாலே போதும் தனம் சேரும். பொருள் இல்லாவிட்டால் இந்த பூமியிலே பெரும் துன்பம்தானே துன்பம்தானே வாழ்வினிலே. உன்னருளுடன் பொருளும் ஒன்று சேர்ந்து லட்சுமி நாராயணனாய் வரம் தந்திடவா வரம் தரவா. அரங்கனே உன்னை தினம் நினைத்தாலே போதும் தனம் சேரும். ஏழுமலையை தேடி நாங்கள் சென்றிட இயலவில்லையே எங்கள் ரெங்கநாதனே. அருகில் உள்ள திருநீர்மலை ரங்கநாதனே, நீ இருக்குமிடம் என்றும் ஏழுமலையே எங்கள் ஏழுமலையே. அரங்கனே உன்னை தினம் நினைத்தாலே போதும் தனம் சேரும். உன் துளசி தீர்த்தத்தை நாங்கள் அருந்த தொலைந்தே நோய்களும் தூரம் போனதே. புதிதாய் முளைவிடும் தீவினைகளும் அழிந்தே போய்விடும் கருணையினால் உன் கருணையினால். தங்க தேர் கொண்டு வந்தோம் ஊர் மக்கள் கூடியே ரெங்கனே எங்கள் ரெங்கனே. பொங்கி வரும் வெள்ளம் போல் நீ ஓடி வர வேண்டும் ரெங்கனே எங்கள் ரெங்கனே.